சும்மா ஒரு ட்ரிப் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி. இன்றைய தினம் நான் வந்திருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஊரேழு. இங்கே நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அதுலேயும் முக்கியமாக இங்கே விவசாயம் என்றாலே பேர் போன ஒரு இடம். அதுலேயும் அதிகமான இடங்களில் பெரும்பாலும் விவசாயத்தில் சரியான அடி விழுந்துட்டு, அதாவது இந்த வெள்ளத்தால். அப்போ இந்த விவசாயிகளுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இங்கே இந்த வெள்ளத்தால் வந்தது, எவ்வளோ பாதிப்புகள் வந்தது, அது என்னென்னு இவங்க எல்லாமே சரி பண்ணுறாங்க, இவங்களுக்கான உதவி திட்டங்கள் கிடைச்சதா அப்படி எல்லாமே இவங்களோட கதைச்சு தெரிஞ்சுக்கொள்ளும். இங்கே பாருங்கள், இப்போ வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. இதை பார்க்க இப்போ அழகாக இருக்குது. ஆனால் இந்த மழை டைமில் இந்த இடம் எல்லாமே அப்படியே தண்ணியாக எல்லாமே இருந்திருக்கும். இப்போ நாங்கள் அவங்கள்ட்ட போயிட்டு அவங்களுடைய விஷயங்களை கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன் நான். வாங்க ஐயா. வணக்கம்.
ஓ,
உங்களோட பேர் ஐயா?
மயில்வானம் வரதராஜ்.
வரதராசா. சரி, ஓகே. வரதராசா ஐயா சொல்லுங்க, நீங்கள் எந்த ஊர்?
ஆ, பின்னால் கட்டுவோம்
புன்னாலக்கட்டம் தான். சரி, ஓகே. உங்களுடைய தொழில் விவசாயம் தானா?
விவசாயமோ.
ஓகே. எத்தனை வருஷமாக செய்கிறீங்கள்?
நான் இன்றைக்கு அப்படி 15 வரையும்.
15 வருஷம்ன்றது ஒரு சும்மா ஒரு எண்ணிக்கை இல்லை.
15 இல்லை, என்னைக்கு இப்போ 40 வருஷம் இங்கே வந்து 40 வருஷமும் விவசாயம்.
இதுதான் செய்கிறீங்க. ஓகே. அப்போ உங்களால் தான் நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ ஆ
சரி, ஓகே. இப்போ சரியான ஒரு வெள்ளம் வந்திருந்தது தானே, அதால் இப்போ நிறைய விவசாயிகள்லாம் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள்.
ஓ ஓ
அதில் உங்களுடைய தோட்டம் எப்படி அது பாதிக்கப்பட்டிருக்குதா? ஏதாவது பயிற்சி செய்திருந்த நீங்களா?
பயிர் வீட்டுள் நட்ட நான்.
பீட்ரூட்டா?
வீட்டுள் நட்டு தான் அழிஞ்சது வீட்டுள்.
ஆ,
அது 1.5 லட்சம் செலவு. உழுததை விட,
உழுததை விட செலவு.
உழுத காசுகளை விட, எரி உழுதலை விட வீட்டு கொட்டையும் நட்ட கூலியும் தோட்டம் கட்டினதும் 1.5 லட்சம்.
ம், 1.5 லட்சம் இதால நட்டமாக போட்டது.
ஓ
அப்போ ஒரு இதுவுமே மிஞ்சவே இல்லையோ ஒன்றுமே?
இல்லை இல்லை, இந்த முடிஞ்ச இந்த முறைக்கே இல்லையே.
அட நான் நினைச்சேன் அது சும்மா புல்லுகளாக்குமா. நீங்கள் பாருங்க, நான் காட்டுறேன்.
இல்லை இல்லை, இடைக்கிட கண்டுகள் நிற்கிது இங்கே.
கண்டு நிற்குதேன்னு. இந்த இதெல்லாம் பீட்ரூட் தானே,
ஓ
இந்த குட்டி குட்டியாக இருக்குதுன்னு. இங்கே
ஓ
இதெல்லாம் மழைக்கு அப்படியே இதாக போயிருக்குமே என்ன அழுகி போட்டுது.
ஓ அழுகி போச்சு. அது இந்த இதுக்குள்ளே கொஞ்சம் தெரியுது பார்க்கங்க.
ம், அந்த குட்டி குட்டி குட்டியாக இருக்குது என்ன.
ம்
இங்கே பாருங்க, இந்த குட்டி குட்டி குட்டியாக இங்கெல்லாம் இருக்குது. இப்படி நான் இதுக்கு முதல் நடந்திருக்குதா?
இதுக்கு முதல் இல்லை, அப்படி நடக்கலை. இந்த மழைக்கு தான் இந்த முறை அழுகினது.
ஆ,
ஓ
இப்போ உங்களோட தோட்டம் இது எத்தனை ஏக்கர்?
இது 8 பரப்பண்டைக்க 8 பரப்பு தான் பரப்பு.
ஓ,
இப்போ 24 பரப்பு தான் ஒரு ஏக்கர்.
ம்
இங்கே இது கொண்டு இப்படி தான் நிற்கிது. இப்போ இதுக்கு கூலி கொடுத்து இறைக்க நட்டம்.
ம் ஆ
கூலி கொடுத்து இறைச்சாலும் அடுத்தது புல்லு தான் வரும் முன்னுக்கு.
ஆ,
புல்லு வந்தால் இதாண்டா அது பிள்ளை
வளராதோ
புல்லு வந்து மூடி போடுமே பிறகு.
இதுகளே என்ன?
ஓ
அது இருக்கிறதே கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடக்குது.
ஓ
அதுக்கும் தண்ணீர் வச்சு விட்டால் அதுதான். அப்போ என்ன இப்படியே விடவும் மேலாதல்லோ?
அழிஞ்சு போச்சே. நீ இதை உழுது போட்டு வேறு என்ன வாரம் பயிர் தான் செய்ய வேணும்.
அதுக்கும் காசு வேணும் தானே.
ஆ காசு வேணும். அது சரி.
அப்போ என்னென்னு இதை சமாளிக்கிறீங்க நீங்கள்?
என்ன செய்கிறது? லாபம் வரும், நட்டமும் வரும்.
ம், சமாளிக்க பார்க்கணுமே என்ன.
அப்போ ஆ
பார்த்த கீழே முள்ளுகள் கிடக்குது.
ஆ
நீங்கள் சொல்லுவீங்க நான் எத்தனையோ இதை பார்த்துட்டேன்னு, இதுவா எனக்கு இது.
அது சரி.
இனி என்ன செய்ய போறீங்க பயிற்சி இதுக்குள்ள?
இதுக்குள்ளே நீ என்ன வாழும் போயில கண்டா இல்லை வேறு பயிர் தான் செய்ய வேணும்.
ஐயோ என்ன?
மிளகா கண்டு பண்ணினெல்லாம் மிளகா கண்டும் ஒரு கொண்டு 6 ரூபாயாம்.
ஆ,
6 ரூபாண்டா இந்த தட்டுக்கு ஒரு தட்டுக்கு 25,000 முடியும்.
இது ஃபுல்லாண்டா?
இது புல்லாண்டால் 50,000 வேணும்.
அப்போ இந்த முறை பயிற்சிகையில் ஒரு லாபமும் இல்லை, நட்டம் மட்டும்தானே என்ன?
இல்லை நட்டம்.
இப்போ இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதுக்கு இந்த பயிரெல்லாம் அழிஞ்சதுக்கு ஏதாவது உங்களுக்கு நிவாரணம் ஏதாவது தந்தவியலோ?
இல்லை இல்லை, நிவாரணம் தரையில்லை.
எதுவும் தெரியல. ம்.
கமனல அது அவை பதிஞ்சவை.
பதிஞ்சவியலை வந்து என்ன சொன்னவங்க அதுக்கு?
அதுக்கு தாங்கள் அனுப்பி வைக்கிற மண்டு பேர்கள், விலாசங்கள், காணி பேர்கள் எல்லாம் எடுத்தவை.
ம்.
1.5 லட்சம் இழப்பு. மற்றது பாடுபட்டது கொண்டதுகள் நான் சொல்ல இல்லை. அதுக்கு நீ அவை தான் உதவி செய்ய வேணும். நான் அவை இதை பார்த்து நீங்கள் கொடுக்குற படத்தை பார்த்து அவை தான் உதவி செய்ய வேணும் என்ன மாதிரி என்று.
அப்போ எல்லாட்ட இதுகளுக்குள்ளேயும் தான் தண்ணி போயிருக்கு தோட்டத்துக்குள்ளே.
ஓ, இதுக்குள்ளே என்னென்றது அரைவாசி மட்டத்துக்கு தண்ணி.
அப்போ உங்கண்ட
அதுக்கு பிறகுதான் மிளகா கன்று நட்டவன்.
ஆனால் இதுக்குள்ளேயெல்லாம் பீட்ரூட் இருக்குதே.
இது முன்னுக்கு நட்டவன், எங்களுக்கு முன்னுக்கு
சரி சரியா. அப்போ பீட்ரூட் இருக்குது, இதுக்குள்ளே மிளகாய் மரம் இருக்குது,
மிளகா நட்டிருக்கணும்.
நட்டிருக்கணுமோ? இவங்கள்ட்ட பாருங்க, ஐயா சொன்ன மாதிரி ஐயா நாற்று போடுறதுக்கு முதலே இவங்க போட்டுட்ருக்காங்க. அதனால தான் இந்த குட்டி குட்டி இந்த அந்த மரமாக வந்திருக்கு இப்போதைக்கு.
ஓ, சின்னனுங்கிட்ட இருக்கல, சின்னன் பிறகு தாட்டிருப்பினோம்.
அதுங்க இந்த எல்லாத்துக்கும் போட்டிருக்கணும்
14,000 ரூபா பேணி 7 பேணி தாட்டினான். 7 பேணி என்றாலும் 1 லட்சத்தி சொச்சம் வரும்.
வருது.
மற்ற கூலி 25,000 தோட்டம் கட்டினதுக்கு கொடுத்த நாங்கள். இப்போ இந்த வீட்டு கொட்டை தாட்டினத்துக்கும் 20,000 கொடுத்த நாங்கள்.
இப்போ மருந்துகள் அப்படி இல்லையா?
மருந்து இன்னும் அடிக்கிறது வாங்க இல்லை.
இங்கே பாருங்கள், இந்த தோட்டத்தை எல்லாமே இந்த மழைக்கு எல்லாமே அடித்து கொண்டு வந்து இந்த சின்ன சின்ன இந்த குப்பைகள் எல்லாமே இதில் ஒதுங்கி இருக்கு பாருங்க. இந்த தோட்டத்துக்குள்ள எல்லா இடமும் இருக்குது அப்படி. இப்போ இவ்வளோத்துக்கு இந்த தண்ணி முழுக்களும் இருந்திருக்குமே என்ன? இப்போ இதால் தோட்டக்காரர் எவ்வளோத்துக்கு பாதிப்பு அவைகளுக்கு இருக்குதோ அதே அளவுக்கு இந்த தோட்ட தொழில் செய்கிறார்கள். அங்கே வந்து அந்த களை பிடுங்குறது அப்படியான சின்ன சின்ன வேலைகள் செய்வினம் தானே. சின்ன வேலை இல்லை, அது பெரிய வேலை தான். அப்படி அந்த அவங்க செய்கிறவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் சரியான ஒரு பாதிப்பு அது இருக்கும். என்னோட வேலை இருக்காது, அந்த டைம் வேறு தொழிலும் இருக்காது. அதால் அவங்களுக்கு எப்படி அந்த பாதிப்புகள் இருந்தது அப்படின்றத நாங்கள் அவங்களோட கதைப்போம். அவங்க போய் அவங்க கூட வேலை செய்துட்டு இருக்காங்கன்னு. இதுங்க நாங்கள் நினைப்போம் தோட்ட வேலை தானே பரவாயில்லை நல்ல மாட்டோம். ஆனால் அப்படியே உண்மையாகவே இல்லை. ஏன்னாண்டா அவங்க விடியத்திலிருந்து பின்னிரம் வரைக்கும் அப்படியே குனிஞ்சு அப்படி தான் இருப்பாங்க. நேரியெல்லாம் சரியாக நோகும். ஏன்னா நம்ம கதைச்சிருக்கிறேன் இவங்களோட, இப்போ அவங்க அதெல்லாமே சொல்லுவாங்க. இப்போ போய் நாங்கள் அவங்களோட கதைப்போம். வணக்கம் எல்லாருக்கும், எப்படி இருக்கிறீங்களா எல்லாரும்?
இருக்கிறோம்.
சாப்பிட்டீங்களோ?
ஓ ஓ
டீ குடிச்சிட்டீங்களோ? என்ன எங்களுக்கு தெரியல நீங்கள்.
இப்போ எங்கே நீங்கள் பக்கத்தில் இருக்கிறீங்களோ?
ஓ, இங்கே
ஆ, இப்போ உங்களோட வீடுகளுக்கு எல்லாம் தண்ணி வந்ததோ?
கல்வெடு தான் வெளியில் அந்த தூவானங்கள் இதுகள் மற்றும்படி அரைக்க பிரச்சனை வெளியில்.
பிரச்சனை இல்லை. சரி, இதுக்கு முதல்ல இப்படி வெள்ளம் வந்திருக்கா?
முதல் வந்தானே, இப்போ நல்ல மழைகள்.
ம். எவ்வளோ தருவீங்க எனக்கு சம்பளம் சொல்லுங்க முதல்.
சம்பளம் 1500 ரூபா.
என்ன நீங்கள் இதை விடிய வந்துட்டு பின்னர் 5 மணி வரைக்கும் நிற்கிறேன்.
என்ன 1500 ரூபா கொண்டு ஒரு சொப்பின் சாமான் காணாது.
ஆ, தெரியுதல்ல. அப்புறம் என்ன நீங்கள் என்ன 1500 ரூபா 1500 ரூபாய்க்கு வந்துட்டு நேரி வருத்தத்தோட வெயில் சுட்டு காய்ச்சலோட தடிமன் வரும் எனக்கு எத்தனை வருத்தம் வரும். 1500 ரூபான்னு சொல்கிறீங்க நீங்கள். என்னென்ன அது காணும் முதல் சத்தகம் என்ன கொடுவாவா? இது உங்களுக்கு அந்த பிடிச்சி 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 அது வந்து பழகிட்டு தானே. எத்தனை வயது அம்மாக்கு? நீ வெக்கப்படுற, நீ வா சொல்ல மாட்டா. சொல்லுங்க அவன்.
60 வயது.
ம், அப்படியா இருக்கிறாங்க பாருங்க, இரும்பு பெண்மணி. ஆ, ஆமாம்மா வணக்கம். உங்களோட பேர் என்ன? அருந்தவம். ம், நிறைய தவம் இருந்தால் உங்களை பெற்றிருக்கணும் போல. ஏன் வச்ச உங்களுக்கு இந்த பேர்? கேட்டிருக்கலாமே. பெஞ்ச எல்லாருமே வாயில வராத பேர்கள் வச்சுக்கொண்டு திரியிருந்தோம். உங்களுக்கு அருந்தவம் என்ன? அப்போ எவ்வளோ காலம் தவம் இருந்து பெற்றிருப்பினோம். அதனாலே பாருங்க, இந்தா இவ்வளோ கஷ்டத்துலேயும் எனக்கே அதில் ஒரு கொஞ்ச நேரம் குனிஞ்சு நிற்கவே இல்லாமல் கிடக்குது. ஆனால் இவ்வளோ குனிஞ்சு காலமாக வந்ததுலேருந்து சாப்பிட மட்டும்தான் கொஞ்சம் நிப்பினம் இருப்பினம் போலோட. சாப்பிடவும் ஒரு டீ குடிக்கவும் தான் இருப்பினம் போலோட. ம், ஐயா வணக்கம்.
ஆ சொல்லுங்க. வணக்கம்.
உங்களோட பேர்?
சிவராசா.
சிவராசா. சரி சிவராசா ஐயா சொல்லுங்க, இந்த வெள்ளம் இருக்குத்தானே, இந்த வெள்ளம் இந்த எல்லா துறையிலையுமே எல்லா வேலை செய்கிறார்களுக்கும் சரியான ஒரு அடி விழுந்துட்டதால, ஆனாலுமே பெரும்பாலும் இந்த விவசாயம் செய்கிறார்களுக்கு சரியான ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
வெள்ளம். ஓ ஓ
இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி இந்த வெள்ளத்தால் பாதிப்புகள் ஏற்படுது?
பாதிப்பு தான் நிறைய. அங்கே அந்த தோட்டமும் அது என்னுடைய தான்.
அந்த அம்மாக்கள் இருக்கணும்.
ஓ வேலை செய்கிற அதுவும் என்னுடைய, இதுவும் உங்களோட தான்.
ஆ ஆ.
நிறைய எல்லாம் பாதிப்பு. அதெல்லாம் திருப்பி நட்டுருக்குறோம்.
முதல்ல என்ன நட்டிருந்த நீங்கள்?
முதல் பீட்ரூட் நட்டு திரும்ப எல்லாம் அழிஞ்சிட்டுது. சேர்ந்து திருப்பி இப்போ வச்சிருக்கிறோம்.
எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்களா அதுக்கு?
அதுக்கு எப்படியும் ஒரு 1.5 லட்சம் ரூபா கிட்ட செலவு. எல்லாம் கூலிகள் கூட பீட்ரூட் டின் ஒவ்வொன்றும் 8,000 10,000 ரூபா.
1.5 லட்சம். இப்போ அவ்வளோ ஆகுமா?
ம்.
இப்போ இதுக்கான நஷ்ட ஈடுகள் அப்படி ஏதாவது உங்களுக்கு தந்திருக்கணுமா இந்த கமநல அதுகளால்?
இன்னும் தரையில் ஒருக்கா பதிஞ்சிருக்கிறோம்.
ஆ, இப்படி இதுக்கு முதல் நடந்திருக்குதா?
ஓ இதுக்கு முதல் நடந்த ஒருக்கா தந்தவை, ஒரு 4-5 வருஷத்துக்கு முதல் ஒருக்கா வெங்காயம் அழிஞ்சது தந்தவை.
ம், தந்தவியல்.
ஓ
சரி, இப்போ இதுக்குள்ள என்ன செய்ய போறீங்க?
இது பீட்ரூட் நட்டுருக்கு.
ஆ, நட்டுட்டீங்க.
ஓ நட்டுருக்கு.
இப்போ மழைக்கு எல்லாம் நீங்கள் வந்திருக்க மாட்டீங்க, தோட்டத்துக்கு வந்து பார்த்துட்டு போயிருப்பீங்க.
ஓ ஓ ஓ எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் வெள்ளம் தான்.
ஓ, இப்போ இந்த நிலத்தில் உங்களோட சொந்த நிலத்தில் இதெல்லாம் செய்ய உங்களுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது. என்ன நிறைய நாளைக்கு பிறகு கால் வச்சு இதெல்லாம் செய்திருப்பீங்க.
ஓ ஓ இப்போ வெயில் இருக்கிறபடியாக எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது மழை போனது.
ம்.
அப்படி வச்சுருக்கோம். என்ன வேலையெல்லாம் முடிஞ்சது போல கையா?
ஓ, இன்றைக்கு வேலை முடிஞ்சுது, இனி நாளைக்கு தான்.
நாளைக்கு தான். இப்போ எவ்வளோ தூரம் இந்த வெயில்கள் ரெண்டு வேலை செய்தாலும் இந்த கிணத்து கட்டில் வந்து இருக்க இவ்வளோ சுகமா இருக்குன்னு.
இதில் இந்த இது ஒரு இடம் வராது, எந்த டவுன்லும் வராது.
ஆனா நிறைய பேர் இங்க இருந்துட்டு வெளிநாடுகளுக்கு போயிட்டு அங்க சரியா கவலைப்படினோம், எங்க இங்க வந்து இருக்கணும் அப்படி.
ம் ம் ஓ, நிறைய சொல்லி எங்கடா பிள்ளைகளே அப்படி சொல்லியிருக்கிறோம், இஞ்சத்தை மாதிரி வராதுண்டு.
உங்களுக்கு அப்படி வந்து சொல்லியிருக்கணும் மக்கள். சரி, இப்ப உங்களுக்கு இந்த இயற்கை அனர்த்தங்கள் இருக்குதானே, இதையும் தாண்டி வேற என்ன பிரச்சனைகள் வரும் இந்த தோட்டங்கள்ல?
தோட்டங்களில் சில காலத்தில் பயிர்களுக்கு நோயெல்லாம் வரும். ஓ, சரியான தாக்கம் வரும்.
நோயெல்லாம் வரும்.
மிளகாய் கன்றுகள் சில வழியில் சரியான நோய் தாக்கம் வரும் ஒரு சீசனுக்கு.
அப்ப என்ன செய்வீங்க அந்த நேரங்கள்ல?
அது மருந்து தான்,
தானே என்ன?
செலவு தான், மருந்து ரெண்டு செலவு கூட.
இப்ப நீங்க எப்பயாவது யோசிச்சுக்கிறீங்களா, எவ்வளோ கஷ்டப்பட்டும் இந்த இதுகளெல்லாம் செலவழிச்சு நீங்க செய்திருப்பீங்க, ஆனா சனத்துக்கும் சரியான விலையெல்லாம் விற்கணும், ஆனா அவங்களும் பாவம் தானே, நாங்க என்ன செய்யறது அப்படின்னு நினைச்சிருக்கிறீங்களா?
இப்போ எல்லாம் அது கூடத்தானே, கூலிகளோ மற்ற வித பொருட்கள், உரம், மண்ணெண்ணெய் முந்தைய மாதிரி இல்லை, எல்லாம் டபுள் விலை.
ம் ம்
அப்போ அதனால் நல்ல விலையை விற்றா தான் லாபம் வரும்.
லாபம் வருமா என்ன? நல்லா இருக்குண்ணே. தோட்ட வேலை செய்துட்டு இந்த கிணத்துக்கடல இருந்துட்டு இளநீ ஒன்று பிடுங்கி அப்படி வெட்டி குடிக்க எப்படி இருக்குன்னு சொல்லவே நல்லா ஆசையா இருக்குது.
ம்
உங்களுக்கு ஏதாவது அப்படி ஏதாவது அனுபவங்கள் இருந்தா, இல்லை உங்களுக்கு ஆசை அப்படி ஏதாவது இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. நாங்களும் வேண்டாம், நிறைய பேருக்கு முந்தி நிறைய இருக்கும் தானே, இப்படியெல்லாம் நடந்திருக்கும். சில பேருக்கு இப்போ அனுபவிக்க முடியாமல் இருக்கும் வெளிநாடுகள் இருப்பினா.
ம்
அப்போ அப்படி ஏதாவது இருந்தால் ஞாபகம் இருந்தால் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, நாங்களும் படித்து தெரிஞ்சு கொள்ளுவோம். இது என்ன நாத்து?
இது புகையில நாற்று, புகையில.
புகையில. ஓகே. இது எத்தனை நாளில் வளர்ந்துரும் கொஞ்சம்?
இது இப்படி 40 நாள் செல்லும் வீடு வர.
40.
மழைகளால் கொஞ்சம் பிந்தும், மழை இல்லாவிட்டால் வேலைக்கு வரும். மழைகளால் பிந்தி போச்சு.
ம். முந்தி இந்த சொல்லிவிடம் இல்லை, அந்த பணப்பயிரண்டாலே அது புகையில தானே அப்படிண்டு.
புகையில தானோ, புகையில.
இப்ப அப்படியா? இல்லை,
ஓ, புகையில நல்ல விலை. சில காலத்தில் நல்ல விலை. ஒரு கண்டு 400 ரூபா போகும்.
ஒரு கண்டோ பரவாயில்லையே, 20 ரூபா வந்து பிடுங்க தான் இருக்கு.
ம் <laughs> நட்டு 3 மாதம் பார்க்கணும், உரம் மருந்துகள்
பார்க்கணும் என்ன, போடுறது முக்கியம் இல்லை, வளர்த்தெடுக்கணும் என்ன.
வளர்த்தெடுக்க விடுவதா பிரச்சனை. மழை வந்தேன்டா இல்லை அழுகி போடுவதா பிரச்சனை. மருந்துகளை விடாமல் அடித்து கொண்டு நிற்கணும்.
இனி என்ன மழை வருமோ?
மழை இருக்க வேண்டிய நம்ம 8ஆம் தேதியில எடுத்து திரும்ப இருக்கின்ற மாதிரி சொல்லு. நம் என்ன இதுன்னு தெரியல.
இப்ப அப்படி இல்லை தானே, இப்ப மாறும் இப்ப வேற அப்படின்னு தெரியாது என்ன.
ம்
என்ன ஓ. சரி, இன்றைக்கு இந்த காணொலியின் நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். இன்றைய இந்த காணொலி ஊரேழு, புன்னாலை கட்டுவன் இப்படியான இடங்களில் தான் பதிவு செய்திருந்த நாங்கள். அதுவும் இந்த வெள்ளத்தாலே நிறைய பேர் நிறைய பாதிப்புகளை எதிர்கொண்டிருப்பினோம். அதுவும் தொழில் செய்கிறார்கள், கடற்தொழில் செய்கிறார்கள், விவசாயம் செய்கிறார்கள், இப்படி ஒவ்வொரு வேலை செய்யக்கூடிய ஆட்களுமே எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கோம் இந்த வெள்ளத்தால். அப்போ அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை இதால் பாதிக்கப்பட்டு இப்போ எப்படி இருக்கிறோம், அவங்களுக்கான உதவி திட்டங்கள் ஏதாவது கிடைச்சிருக்குதா, அப்படியான விஷயங்களை இன்றைக்கு இந்த காணொலியில் பதிவு செய்திருக்கிறோம். அவங்க காலமிலிருந்து பின்னிறம் வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தொழிலை செய்கிறாங்க, விவசாயம்ன்றதை. அவங்க இவ்வளோ பேர்ட்ட உழைப்பால் தான் நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்றது தெரியும் நிறைய பேருக்கு. அப்போ அவங்களுடைய கஷ்டம் எப்படி இருக்குது அப்படின்றத இன்றைக்கு பதிவு செய்து இந்த காணொலியில் வந்திருக்கிறோம். எல்லாருமே பாருங்கள், பார்த்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இவங்களுக்கான உதவிகள் செய்ய விருப்பமானார்கள் கட்டாய நேரில் வந்து அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஏனென்றால் நிறைய பேர் பெரும்பாலும் எங்களோட காணொலி பார்த்து கொண்டிருக்கிறீங்க, ஆனால் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. கட்டாயம் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.